பொறுப்பாளர்கள் அனைவரையும் வி லட்சுமிபுரம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கிளைக்கழகத்தின் சார்பாக வருக வருக. இப்போ இந்த இருசக்கர வாகனம் யாரும் வராதீங்க. தயவு செஞ்சு சொன்னா கேளுங்க, காரை மறிச்சு கேட்ட போடுங்க. முடிஞ்ச வரையும் எத்தனை கூம்பு உடைக்க முடியுமோ உடைச்சிருங்க. சரியா?
இங்க பாருங்க, அப்படி
வைக்க வைக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். எதிர் வருகின்ற ஒன்னாம் தேதி நெய்வாசல் பந்தயம், கழனிவாசல் பந்தயம். சரியா? எதிர் வருகின்ற வியாழக்கிழமை ஆலத்துப்பட்டி பந்தயம். சோழியனபலம் பெருங்குடி வேண்டி வந்தம்மன் சின்னப்பிள்ளை நாச்சியார் இளங்குடி.
காமிங்க. பொடியை மட்டும் தம்பி, பொடியை மட்டும் லேசா இங்கே இங்கே இங்கிட்டு உள்ள. ஆ ஆ அப்படி அப்படி பாருங்க, இங்கே பாருங்க. அண்ணே அண்ணே
முதல் பரிசு பெறுவதற்கு கடையாத்தப்பட்டி கடையாத்தப்பட்டி எல்லாம் அக்ரோ சின்னையா. சார் மெதுவா போட்டுப்பா, வேன் மெதுவா போட்டுப்பா. சாரதிகளே குறுகலான வளைவு, வேகத்தடா வேகத்தடா வேகத்தடா. கடையாத்தப்பட்டி எல்லாம் அக்ரோ சின்னையா. முதல் சுற்று பந்தயம் பதினோரு வண்டிகள், இரண்டாவது சுற்று பந்தயம் பதினோரு வண்டிகள்.
அண்ணே, வண்டியில உட்கார்ந்த பிறகு எடுக்கணும். ஆமா தலைமை, வண்டியில உட்காரு.
போட்டுப்பா. எல்லாம் இங்க பந்தயத்தை பாக்குறவங்க கழுத்துல நடக்கிற செய்திகளை விழுக்கிறா. போட்டுப்பா. மைக் பேசினா கூட நான் வந்து ஓட்டுவேன். போட்டுப்பா.
ஸ்ட்ரைக் பண்ணுங்கப்பா.
ஏ வாங்க புஜி.
உள்ள அப்படியே இல்லைங்க.
நீ குமாரசாமி வைக்கிறது வேற ஆளு.
யாரு கை
நடக்க இருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தை துவக்கி வைக்க இருக்கின்றார்
சைகை காமி.
வடக்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் பி எல் ஆர் பழனிவேலன் அவர்களா, தெற்கு ஒன்றிய புன்னகையின் மன்னன் எங்களின் அண்ணன் பாசத்திற்குரிய தொழிலதிபர் குமார்.
அண்ணே அண்ணே
இந்த செட்டில பன்னெண்டு வண்டிப்பா. சரிங்களா இல்லையா? மாடு ஜாயிண்ட் தர முடியுமா முடியாதா? போகையில கட்டுத்தரையில வண்டியில ஏற்றிட்டு போயிருவே.
தரமான ஆட்டு ஓட்டுநர்ரா.